Arasiyal Porkkalam உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் வெடித்த போராட்டங்கள், போராட்ட களத்தில் சீமான் கைது, இதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து இன்று காலை நாம் தமிழர் கட்சி வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் அங்கு வந்த நாம் தமிழர் கட்சியினர் 500 பேரை காவல்துறை கைது செஞ்சாங்க. மேலும் அங்கு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த சீமான் அவர்களை காரிலிருந்து இறங்கியவுடன் கைது செய்தனர். இந்த கைதானது செய்தி ஊடகங்களில் முழுவதும் பெரிதும் பேசப்பட்டது. வள்ளுவர் கோட்டத்திற்கு வரும் நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்ய முன்கூட்டியே 300க்கும் மேற்பட்ட காவலர்களை அங்கே குவிச்சதாக சொல்றாங்க. இந்த நிலையில சீமானின் கைதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்துக் கொண்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட சீமானை நேரு ஸ்டேடியம் சமுதாய கூடத்தில் தங்க வைத்துள்ளனர். வெளியாட்கள் மற்றும் செய்தியாளர் சீமானை சந்திக்க காவல்துறை தடை விதித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் யார் அந்த சார், பாசிச திமுக ஒழிக, காவல்துறையா ஏவல் துறையா என்றெல்லாம் கோஷம் எழுப்பி வருகின்றனர். இதுல நம்ம கருத்து என்னன்னா, போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தா அவங்க பாட்டுக்கு போராடிட்டு போயிருப்பாங்க. இப்போ சீமானை கைது செஞ்சு தமிழ்நாடு முழுவதும் போராட்ட களமாக மாத்திட்டாங்க. சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க தடை போட்டாங்க. ஆனா அவர் உள்ள இருக்கும் மொபைல் போன்களையே செய்தி ஊடகம் மாத்திட்டாரு. இந்த கைது மற்றும் மாநிலம் முழுவதுமான போராட்டம் அரசுக்கு எந்த அளவுல பாதிப்பை உள்ளாக்கும்னு தெரியல. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த செய்தியை கடத்த ஷேர் பண்ணுங்க. அப்படியே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள அரசியல் போர்க்களம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.